அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். நம்முடைய ஒற்றுமை சுற்றுலாவிற்கு மெம்பர் மட்டும் வரல, மெம்பர் மெம்பருடைய குடும்பங்கள் சேர்ந்து இதில் வந்திருக்கீங்க. அது உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. எப்பவுமே வந்து மெம்பர்ஸ் மட்டும்தான் அந்த சுற்றுலாவுக்கு விழாக்கெல்லாம் வருவாங்க. ஆனால் பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்து மெம்பர்ஸுடைய ஒய்ஃபு பசங்கள்லாம் கூட்டின்னு வர நான் பார்த்துருக்கேன். பட் இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பேர் ஒற்றுமையாக அந்த சுற்றுலா போகிறோம். இதுக்கு அடுத்த கட்டமாக திருநெல்வேலி ட்ரிப்புன்னு ஒன்று ரெடி பண்ணின்னு இருக்கோம், மே மாதம் போகிறதுக்கு. அதுக்கு உண்டான வேலையெல்லாம் நடந்துன்னு இருக்குது. இந்த சுற்றுலாவுடைய நம்மளுடைய ஒற்றுமையை பார்த்து தான் நம்ம திருநெல்வேலி சுற்றுலாவுடைய நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த தேவையாக இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் செப்பரேட்டாக ஒரு காரில் வரோம். ஏன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா நம்ம இவ்வளோ பெரிய பஸ் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் ஒரு கார் வச்சுருக்கோம். நாங்கள் நாலு பேர் காரில் பின்னாடியே வந்துன்னு இருக்கோம். எந்த தேவையாக இருந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், உடனே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். யாருக்கும் எந்த மன கஷ்டமும் வரக்கூடாது. எல்லாருமே இன்முகத்தோடு தான் இந்த சுற்றுலாவுக்கு வரணுன்றதை உங்கள் அனைவர் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு முறை நம்முடைய சங்கத்துடைய சுற்றுலாவுக்கு வருகை புரிந்த உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம எப்படி இன்முகத்தோடு கிளம்பணுமோ, வரும்போது இந்த இடத்துல சேரும்போது அதே இன்முகத்தோடு நம்ம இருக்கணுன்றது என்னோட பணிவான வேண்டுகோள். ஸோ அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. எல்லாரும் கவர் பண்ணுங்க.
எல்லாம் அப்படியே ஆய் சொல்லுங்கம்மா.
ஆமாம் ஆமாம், என் கூட போலாமா? கிளம்பலாமா? ஓகே, டிரைவர் சார் ரெடி, நம்ம போகலாம்.